அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து ஒரு திருமண பொருத்தத்தை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்க்க போறோம். திருமண பொருத்தம் பார்க்கறதுக்கு வந்து பத்து பொருத்தம் பார்க்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ரெண்டு நட்சத்திரத்தை மட்டும் வச்சு பார்க்கறதுக்கு ஒரு சாஃப்ட்வேரே போதும், அதாவது ஒரு ஆப்பே போதும். இதுக்கு வந்து ஜோதிடர்கள் வந்து தேவையில்லை, ஜோதிட ஞானம் அதிகம் வந்து தேவையில்லை. ஆனா அந்த சாஃப்ட்வேர் மூலியமா போடுற பத்து பொருத்தத்துல வந்து பலன்கள் உண்டா அப்படின்னா இல்லை. ரெண்டு நட்சத்திரத்தை மட்டும் வச்சு வந்து ஒரு திருமண வாழ்க்கையை தேர்ந்தெடுக்க முடியாது. மெயின் வந்து ரெண்டு பேரோட லக்னமும் வந்து நல்லா இருக்கணும். அதாவது சுப லக்னங்களுக்கு சுப லக்னங்களையும் பாவ லக்னங்களுக்கு பாவ லக்னங்களையும் தேர்ந்தெடுக்கணும். உதா உதாரணத்துக்கு சனி செவ்வாய் லக்னங்களை பொருத்தலாம், குரு சுக்கிர லக்னங்களை வந்து பொருத்தலாம். இந்த மாதிரி சுப லக்னம் பாவ லக்னத்தை பிரிச்சுக்கிடணும். அதுலயும் நிறைய விதிவிலக்கு இருக்குது. இப்போ பாவ லக்னமாவே இருந்தாலும் லக்னத்தோட குரு தொடர்புல இருந்தால் அது சுப லக்னமா மாறிடும். அதே மாதிரி நிறைய விதிவிலக்குகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரன் சந்திரன் எடுத்துக்கிட்டீங்கன்னா பௌர்ணமியை நெருங்கிட்டு இருக்கிற ஒளி பொருந்திய சந்திரனா உள்ளவங்களுக்கு அமாவாசை சந்திரன் உள்ளவங்களுக்கும் பொருத்தக்கூடாது. இதுலயும் விதிவிலக்கு இருக்கு. அந்த அமாவாசை உள்ள சந்திரன் வந்து குரு கூடையோ சுக்கிரனுடைய தொடர்புல இருந்துட்டாருன்னா அவர் ஒளி பொருந்திய சந்திரனா மாறிடுவார். இந்த மாதிரி வந்து சில நுணு நுணுக்கமான விஷயங்கள் இருக்குது. இதுல வந்து இன்னொன்று எட்டு பன்னிரெண்டாம் இடங்கள் வந்து பொண்ணுக்கோ பையனுக்கோ சுபத்துவமா இருந்தா பிறந்த இடத்துல இருந்து நகர்த்தும். அதுக்கப்புறம் அப்போ வந்து அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கக்கூடிய நபர்கள் வந்து அதே ஊரை சேர்ந்த நபர்களா இருந்தால் இதே மாதிரி எட்டு பன்னிரெண்டோட இடங்கள் வந்து சுபத்துவமாக இருக்குதா, அவங்களும் நகரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குதாங்களும் பார்க்கணும். வெளியூர்ல இருந்தாங்கன்னா அங்கிருந்து இங்க வந்து அவங்க தங்குற மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி இந்த அமைப்புகளையும் பார்க்கணும். தசாபுத்தி அமைப்புகளை மிக மிக முக்கியமா பார்க்கணும். ஆறு எட்டு தசாபுத்திகள் வந்து நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கணும். கோச்சார ரீதியா வந்து அஷ்டம சனி இருந்தால் அதுல சில விதிவிலக்குகள் இருக்கு. அது வந்து நம்ம விதிவிலக்குகளுக்கு அடிப்படையில நம்ம பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஆண் ஜாதகம் வந்துகிட்டு இருக்குது, அடுத்து வந்து பெண் ஜாதகமும் வந்துட்டு இருக்கு. ஆண் ஜாதகம் பெண் ஜாதகம் வந்துட்டு இருக்கு. நான் ஜாதகத்தை வந்து டீட்டெயிலாக சொல்லலை, கட்டம் போட்டிருக்கேன். அந்த கட்டத்துல வந்து நீங்க வந்து அந்த ஜாதகத்தை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. பெண் ஜாதகத்தை வந்து நான் ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேங்க. ரெண்டு பேருமே வந்து சிம்ம லக்னத்துல தான் பிறந்திருக்காங்க. லக்னத்துல வந்து பெண்ணோட லக்னத்துக்கு வந்து குரு தொடர்புலையும் லக்னாதிபதி வந்து பத்தாம் வீட்டுல சுக்கிரனுடைய வீட்டுல திக்பலமாவும் இருக்காரு. இந்த பொண்ணு வந்து பௌர்ணமிக்கு அடுத்த நாள் பிரதமை திதியில தான் பிறந்திருக்கு, தேய்பிறை பிரதமை திதியில பிறந்திருக்கு. இப்ப பையன் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கே பிறந்திருக்காரு. அதே சிம்ம லக்னம் தான். லக்னாதிபதி வந்து ஆனா நீச்சம், ஒரே நேரத்துல பௌர்ணமி சந்திரன் பார்வையில இருந்தாலும் ஒரே நேரத்துல நீச்ச செவ்வாயோட பார்வையிலையும் சனியோட ஆட்சி பெற்ற சனியோட பார்வையிலும் பாவத்துவமா இருக்காரு. அந்த பொண்ணுக்கு லக்னம் நல்லா இருக்கு, லக்னாதிபதி நல்லா இருக்கு. இந்த பையனுக்கு வந்து லக்னம் வந்து பெருசா வந்து பாவிகள் தொடர்பும் இல்லை, சுபர்கள் தொடர்பும் இல்லை. அதே நேரத்துல வந்து லக்னாதிபதி வந்து வீக்கா இருக்காரு அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனா பௌர்ணமி பக்கத்துல தான் ரெண்டும் பிறந்த ரெண்டு ஜாதகமும் பௌர்ணி பௌர்ணமி பக்கத்துல தான் பிறந்திருக்காங்க. அடுத்து கோச்சார ரீதியா ரெண்டு பேத்துக்குமே ஜென்மசனி அஷ்டம சனி அந்த மாதிரி தாக்குதல்கள் இல்லை. தசாபுத்தி அடிப்படைகளுக்கு அடுத்து வந்துடணும். அதுக்கு முன்னாடி ரெண்டாம் இடங்கள், எட்டாம் இடங்கள், அஞ்சாம் இடங்கள் இதை வச்சு வந்து தாமத திருமணமா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணமா, இப்போ சின்ன வயசுல முடிக்கக்கூடாத திருமணங்க, இந்த மாதிரி விதிகளும் இருக்கு. பையனுக்கு முப்பத்தி ரெண்டு வயசு மூணு மாசம் ஆகுது. முப்பத்தி ரெண்டு வயசு மூணு மாசம் ஆகுறதுனால அந்த விதிகள்லாம் வந்து நம்ம பார்க்கல. இப்ப இளம் வயசுல முதிக்கிற மாதிரி இருந்தா அந்த விதிகளையும் பார்க்கணும். அதாவது சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ற விதி இருக்குதாங்கிறதையும் பார்க்கணும். இப்போ பொண்ணோட ஜாதகத்துல நீச்ச சனியோட மூணாம் பார்வைக்கும் ராகுவோட இணைவுக்கும் நடுவுல சுக்கிரன் மாட்டிக்கொண்ட மாதிரி தோன்றுனா கூட சனி கூடயோ ராகு கூடயோ ஒரு தொடர்புல இல்லை. சுக்கிரன் ஒரு டிகிரி, ராகு இருபது டிகிரி, சனி வந்து பதினேழு டிகிரி, ரெண்டு பேரோட தொடர்புலையும் சுக்கிரன் இல்லை, விலகி இருக்காரு. ஆனா இந்த பையன் ஜாதகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா சுக்கிரன் அஞ்சாம் இடத்துல ஒரு சுபர் கோண வீட்டுல குருவோட வீட்டுல நல்ல நிலைமையில இருக்கிற மாதிரி தோன்றுனா கூட, ராகு வந்து நாலாம் இடத்துல இருக்கிற மாதிரி தோன்றுனா கூட, இங்க ராகு இருபத்தி ஒன்பது டிகிரி, சுக்கிரன் ஒரு டிகிரி. அங்க சுக்கிரன் வந்து ராகுவால கடுமையான பாவத்துவத்துல இருக்காரு அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். இங்க சுக்கிரன் வீக்கு, அந்த பொண்ணுக்கு சுக்கிரன் வீக்கு இல்லை. இதையும் நம்ம கண்டிப்பா எடுக்கணும். அவர் வந்து கலத்திரக்காரகன் காமக்காரகன் இல்லையா, அதுவும் வந்து எப்படிங்கிறத வந்து ரெண்டு பேத்துக்கும் கரெக்டா இருக்கணும். ஒன்னு சுபத்துவமா இருக்கணும், இல்ல பாவத்துவமா இருந்தா ரெண்டு பேத்துக்குமே பாவத்துவமா இருக்கிற மாதிரி வரணும். மூணாவது வந்து தசாபுத்திகள் அமைப்புகள். இப்ப ரெண்டு பேருமே சிம்ம லக்னம். ஒருத்தங்களுக்கு, அதாவது அந்த பொண்ணுக்கு பாத்தீங்கன்னா சுக்கிர தசையில சனி புத்தி நடப்புல இருக்குது. சனி புத்தி, சனி வந்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல நீச்சனா இருக்காரு. குருவோட தொடர்பு இருக்கிற மாதிரி இருந்தா கூட குரு ஒரு டிகிரி, சனி பதினேழு டிகிரி, பதினாறு டிகிரி கிட்டத்தட்ட விலகன நிலைமையில தான் சனிக்கு வந்து சுபத்துவம் கிடைக்குது. இப்போ வந்து சுக்கிர திசையில சனி புத்தி நடந்துகிட்டு இருக்குது. ஆறாம் அதிபதி புத்தி ஆறாம் வீட்டுக்கு கேந்திரத்துல ஆறாம் இடத்து பலன்களை செய்ய தயாரான நிலைமையில தான் அவர் இருக்காரு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கோங்க. அப்படி அந்த பையனுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா செவ்வாய் திசையில சனி புத்தி பாத்துக்கோங்க. செவ்வாய் திசையில சனி புத்தி, குரு புத்தி முடிஞ்சு சனி திசை சனி புத்தி ஆரம்பிச்சிடுச்சு. செவ்வாய் திசையில சனி புத்தி. இப்ப இந்த பையனுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா சனி குருவோட பார்வையில ஐந்தாம் பார்வையில சுபத்துவமா இருக்கிற மாதிரி தோன்றுனா கூட அவர் ஆறாம் வீட்டுல தான் உட்கார்ந்துருக்காரு. சிம்ம லக்னத்துக்கு ஆறாம் இடத்துல உள்ள சனி வந்து என்ன பலன்களை செய்வாங்க? ஆறாம் இடத்து பலன்களை தான் செய்வாரு. ரெண்டு பேருமே சிம்ம லக்னம் ஆகி ரெண்டு பேர்த்துக்குமே ஆறாம் இடத்து சனி புத்தி அந்த இடங்களோட தொடர்புல இருக்குது. அப்போ ஆறாம் இடத்து பலன்களை தான் அவரால் செய்ய முடியும். யாராவது ஒருத்தங்களுக்காவது தசாபுத்திகள் வந்து ரொம்ப வலுவோட இருக்கணும். இந்த மாதிரி வந்து ரெண்டு பேருமே சிம்ம லக்னமா இருந்து ரெண்டு பேர்த்துக்குமே சனியோட புத்தி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நடப்புல இருக்கும்போது இந்த மாதிரி ஜாதகங்களை வந்து கொஞ்சம் வந்து நம்ம சேர்க்கறதுக்கு அவாய்ட் பண்றது நல்லது. இப்படி தாங்க வந்து நான் ஜாதக பொருத்தம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அதாவது திருமண பொருத்தம் வந்து நான் இப்படி தான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த மாதிரி நம்ம பார்த்து கல்யாணம் பண்ணும் போது தான் இந்த தசாபுத்தி அமைப்புகள்ல அட்லீஸ்ட் ஒரு குழந்தை பிறந்து ரெண்டு பேரும் அந்யூன்யமா இருந்து ரெண்டு ஒவ்வொருத்தவங்களுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு காலகட்டம் வந்து வேணும். ஒரு அஞ்சு வருஷமாவது ஒரு நல்ல தசாபுத்திகள் வந்து நடந்து நடக்கிறவங்க மாதிரி உள்ள நபர்களுக்கு வந்து நம்ம கல்யாணம் பண்ணி கொடுத்தோம்னா வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் வந்து அது உண்மை. அதனால பத்து பொருத்தம் பார்க்காம இந்த மாதிரி முழு திருமண பொருத்தம் பார்த்து பண்ணுங்க, வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். இன்னொரு நாள் இதே மாதிரி ஒரு நல்ல ஜாதகத்தோட வந்து நான் மீட் பண்றேங்க. ஓம் நமச்சிவாயா.